வணக்கம் மக்களே, நீங்க பாத்தீங்களா mobile stand, temper glass, mobile cover எவ்வளவு இருக்கு எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு டெல்லி விலைக்கு நம்ம கொடுக்குறோம். எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்குறோம். நீங்க நம்ம சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா, பிசினஸ் பண்ற ஐடியா இருந்தா நம்ம கிட்ட நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்கும். தமிழ்நாட்டிலேயே நம்ம விலைக்கு யாராலையும் கொடுக்க கொடுக்க முடியாது.
அப்படிங்கண்ணா நான் நான் உங்க சப்ஸ்கிரைபர்ண்ணா.
ஆமா
எனக்கு இந்த பவுச் மட்டும் ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. என் மொபைல் செட் ஆகுதுண்ணா.
எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க எடுத்துங்க. வேற என்ன வேணும்?
ஓகேவாண்ணா?
மொபைல் ஸ்டாண்ட் வேணுமா?
ஸ்டாண்டு ஒன்று வேணும்ண்ணா, எடுத்துருக்கண்ணா.
எடுத்துங்க. டெம்பர் கிளாஸ் வேணும், எடுத்துங்க.
டெம்பர் இருக்குண்ணா. அண்ணா இவ்வளோ கம்மியா எப்படிண்ணா தரீங்க நீங்க? உண்மை ஓகேண்ணா.
நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா இருந்தாங்க அது போதும். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நம்ம நல்லா இருக்கும்.
இது நீங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் தருவீங்களா இல்ல வெளியிலயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, டெலிவரி பண்ணுவீங்களா?
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியான ரேட் தரோம். வெளியே யாரு வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணா ரொம்ப கம்மியான ரேட் தான் தரோம். நம்ம கடைக்கு கூட டெல்லி விலைக்கே தரோம், டெல்லி விலைக்கே தரோம் நம்ம.
கடைக்கே கூடமாண்ணா? ஆ இவ்வளவு கம்மியா நான் எதிர்பார்த்து எதிர்பார்க்கவே இல்லை நான் இவ்வளவு கம்மியா. அண்ணா என்னண்ணா எல்லாமே லேட்டஸ்ட் மாடலா இருக்கு. கேமராவுக்குலாம் பாருங்க மூடி இங்க பாருங்க. நம்ம கேமரா எல்லாம் என்ன பண்ணுவோம்னா தேஞ்சிரும். அங்க பாருங்க அப்படியே இப்படி மூடலாங்க. சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. அண்ணா ஐயோ Apple mobile cover ஐயோ இருக்கு.
பாருங்க, Apple Apple mobile cover இங்க பாருங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒண்ணுன்னு சொல்றேன், பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மொபைல் கவர், மொபைல் சார்ந்த எல்லா பொருளுமே நம்ம கிட்ட கிடைக்கும். டெல்லி விலைக்கே கிடைக்கும். நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டிலே என்னோட ரேட்டுக்கு யாராலுமே தர முடியாது. நீங்க நான் மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, டெல்லி விலைக்கு தரோம். ரொம்ப கம்மியான விலைக்கு தரோம். கான்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ. உங்க போனுக்கு தேவைப்பட்டு எடுத்துங்க ப்ரோ.
சரி ப்ரோ, நான் எனக்கு இந்த பவுச் ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஓகே ப்ரோ, எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க.
இதை எடுத்துக்கிறேன் ப்ரோ. திருச்சி சொல்லணும். சூப்பரா இருக்கு ப்ரோ. பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்ல தராரு. சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி யாருமே தர முடியாது. இங்க பாருங்க, ஸ்டாண்ட் வேற இருக்கு. இப்படி வச்சுட்டு அப்படியே படுத்துக்கிட்டு படம் பார்க்கலாம். நிக்குது பாருங்க, மூவி எல்லாம் அழகா பார்க்கலாம். நீங்க மட்டும் படுத்துக்கினே பார்க்கலாம். எல்லாமே சூப்பரா இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்ல தராங்க.